வீட்டோ பவர் கொண்ட மூன்று நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். பிரித்தானியா ஒதுங்கிக் கொண்டிருக்கிறது. ஐந்தாவது நாடாக இருக்கிற அமெரிக்கா அடாத்தாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது, பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க முடியாது என்று வீட்டோ பவரை பயன்படுத்தி மீண்டும் ஒரு வரலாற்று தவறையும் வரலாற்று பிழையையும் செய்திருக்கிறது அமெரிக்கா. அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வியை ஐநாவினுடைய தீர்மானம் நூற்று எண்பத்தி ஒன்றின் பிரகாரம் நீங்கள் இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறீர்கள், பாலஸ்தீனத்தை ஏன் உங்களால் அங்கீகரிக்க முடியாது, இது நியாயமா, இதுதான் உங்களுடைய நேர்மையா என்று சொல்லி அவர் ஐநாவிலேயே செருப்பால் அடிப்பதை போன்று அமெரிக்காவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அந்தஸ்து, பாலஸ்தீனம் சுதந்திரமான தேசம் என்கிற அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று பன்னெடுங்காலமாக பாலஸ்தீன சகோதரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் லட்சக்கணக்கான மக்கள் இதுவரைக்கும் இதற்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் பாலஸ்தீனம் மீதான பயங்கரவாத தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி வருகிற நிலையில் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்தை தாருங்கள் என்று சொல்லி பாலஸ்தீனம் ஐநாவிலே கோரிக்கை விடுத்திருந்தது. உலகத்திலே இருக்கக்கூடிய ஐநாவில் உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நூற்று முப்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. ஈவன் இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் கூட பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் பாலஸ்தீனம் தனிநாடாக ஐநாவிலே அங்கீகாரம் பெற வேண்டும். இதுவரைக்கும் ஐநாவினுடைய பார்வையாளர் அந்தஸ்து மட்டும்தான் பாலஸ்தீனத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான அதிகாரங்களும் கொடுக்கப்படவில்லை. பாலஸ்தீனம் தனி நாடாக ஐநாவினால் அங்கீகரிக்கப்படுகிற நேரத்தில் அவர்கள் சுதந்திரம் பெற்ற சுயாதீன தேசமாக மாறுவார்கள் என்கிற நிலை இருக்கிறது. இந்த நிலையில் தான் எங்களுக்கு சுதந்திரம் தாருங்கள், எங்களுக்கு தனிநாடு அந்தஸ்து தாருங்கள் என்று பாலஸ்தீனம் ஐநாவிலே கோரிக்கை விடுத்திருந்தது. ஐநாவிலே பாலஸ்தீனத்தினுடைய கோரிக்கை நேற்றைய தினம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தது. ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கக்கூடிய பதினைந்து நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு இணங்க வேண்டும். பதினைந்து நாடுகளில் பன் ஒன்பது நாடுகள் இணங்கிவிட்டாலே தீர்மானம் செல்லுபடியானதாக மாறிவிடும் என்கிற நிலையில் பதினைந்து நாடுகளை கொண்ட பாதுகாப்பு கவுன்சில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பின் போது முதன்மையாக வாக்கெடுப்பின் முக்கியத்துவம் தொடர்பாக அரபு நாடுகள் சார்பாக அல்ஜீரியா தன்னுடைய கருத்துக்களை விலாவாரியாக விடுத்திருந்தது, எதற்காக பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று. இந்த நிலையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பின் போது பன்னிரண்டு நாடுகள் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று வாக்களித்திருந்தார்கள். ஒன்பது நாடுகள் வாக்களித்த வாக்களித்தாலே பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்கும் என்கிற நிலையில் பன்னிரண்டு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வழங்க வேண்டும், தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வாக்களித்திருந்த செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் பன்னிரண்டு நாடுகள் அதற்கு ஆதரவாக இருந்த போதிலும் பிரித்தானியாவும் சுவிட்சர்லாந்தும் நாங்கள் வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை என்று ஒதுங்கிக் கொண்டார்கள். பன்னிரண்டு நாடுகளோடு இந்த இரண்டையும் சேர்த்தால் பதினான்கு நாடுகள். இந்த இரண்டு நாடுகள் மட்டும் வாக்களிப்பில் ஒதுங்கிக் கொண்டன. பன்னிரண்டு நாடுகள் வாக்களித்து சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனம் தனிநாடாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்தன. ஆனால் அடாத்தாக அடாவடித்தனமாக அமெரிக்கா தனக்கு இருக்கிற வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இருந்தது. வீட்டோ அதிகாரம் கொண்ட ஐந்து நாடுகளில் ஈவன் பிரான்ஸ் உட்பட இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தது. சீனா ஆதரவாக வாக்களித்திருந்தது, ரஷ்யா ஆதரவாக வாக்களித்திருந்தது, அமெரிக்கா வீட்டோ செய்தது, பிரித்தானியா வாக்கெடுப்பிலிருந்து ஒதுங்கி கொண்டது. எனவே வீட்டோ பவர் கொண்ட மூன்று நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். பிரித்தானியா ஒதுங்கி கொண்டிருக்கிறது. ஐந்தாவது நாடாக இருக்கிற அமெரிக்கா அடாத்தாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது, பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க முடியாது என்று வீட்டோ பவரை பயன்படுத்தி மீண்டும் ஒரு வரலாற்று தவறையும் வரலாற்று பிழையையும் செய்திருக்கிறது அமெரிக்கா. இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஐநாவுக்கான தூதர் பேசும்போது, நாங்கள் ஐநா சபை அல்லாத வெளியிலே பேச்சுவார்த்தை மூலமாக பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பேசியிருந்தார். இப்படி பேசியிருந்தவருக்கு பதிலடியாக பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய தூதர் செருப்பால் அடித்ததை போன்று அழகான ஒரு பதிலை வழங்கியிருந்தார். அந்த பதிலடி இதுதான். ஐநாவின் ஐநாவுக்கான பாலஸ்தீனத்தினுடைய தூதர் பேசும்போது, நீங்கள் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு தனி அந்தஸ்து தர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன பிரச்சினை, பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது என்பது ஐநாவில் தீர்மானிக்க முடியாது என்கிறீர்கள். ஐநாவில் தீர்மானிக்க முடியாது என்றால் இஸ்ரேலை மட்டும் தனிநாடாக ஐநாவில் எப்படி தீர்மானித்தீர்கள் என்கிற ஒரு கேள்வியை கன்னத்தில் செருப்பால் அடித்ததை போன்று எழுப்பியிருக்கிறார் ஐநாவுக்கான பாலஸ்தீனத்தினுடைய தூதுவர். அவர் கேட்கிற கேள்வியைத்தான் தனி வீடியோவாக தனிப்பகுதியாக, அதாவது பாலஸ்தீனத்தை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்கக்கூடிய அபு அம்ருடைய பேச்சுக்களை இன்றைக்கு அல் ஜசீரா ஆங்கில பிரிவு, அரபு பிரிவுகள் எல்லாம் துல்லியமாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வியை ஐநாவினுடைய தீர்மானம் நூற்று எண்பத்தி ஒன்றின் பிரகாரம் நீங்கள் இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறீர்கள், பாலஸ்தீனத்தை ஏன் உங்களால் அங்கீகரிக்க முடியாது? இது நியாயமா? இதுதான் உங்களுடைய நேர்மையா என்று சொல்லி அவர் ஐநாவிலேயே செருப்பால் அடிப்பதை போன்று அமெரிக்காவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். நூறு சதவீத அநியாயத்தை அமெரிக்கா பலஸ்தீன் விவகாரத்தில் செய்கிறது என்பதை சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகள் தான் ஐநா சபையிலே பதிவாகியும் இருக்கிறது. இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது என்று கருத்து தெரிவித்த இஸ்ரேலுடைய ஐநாவுக்கான தூதுவர் பேசிய பேச்சுக்கள் சர்வதேச மனிதநேயமிக்க மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதாவது பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுத்தால் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் என்கிற பெயரால் அழைக்கப்படாமல் பயங்கரவாத கவுன்சில் என்றுதான் அழைக்கப்படும் என்று இன்றைக்கு அவர் பேசிய பேச்சுக்கள் வரம்பு மீறிய பேச்சுக்களையும் சர்வதேச சமூகம் கண்டிக்கிறது. இவர்தான் அவர், இவர்தான் அந்த பேச்சுக்களை பேசியிருந்தார். எனவே ஐநாவினுடைய வாக்கெடுப்பில் இம்முறை பாலஸ்தீனம் தோற்றிருக்கிறது. இம்முறை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இந்த தீர்மானம் அமெரிக்காவால் வீட்டோ செய்யப்பட்டிருக்காவிட்டால் பாலஸ்தீனம் இன்றைய நாளில் சுதந்திர தேசமாக மிளிர்ந்திருக்கும். அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிற போது கண்டிப்பாக நம்மை போன்ற சுதந்திரமானவர்களாக அவர்கள் மாறுவார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனத்தினுடைய ஐநாவுக்கான தூதுவர் இன்றைய அதாவது ஐநாவினுடைய அமர்விலே பேசுகிற நேரத்தில் அவர் சொன்ன ஒரு செய்திதான், நாங்கள் எங்களுக்கான சுதந்திரத்தை தான் கேட்கிறோம், நாங்கள் நிறைய தியாகங்களை செய்துவிட்டோம், எங்களுடைய பல லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் இழந்து விட்டோம், நாங்களும் மற்ற தேசங்களை போன்று சுதந்திரமானவர்களாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம், அதற்கு நீங்கள் வழிவிடாமல் இருப்பது நியாயமா என்று நான் அமெரிக்காவை நோக்கி கேட்கிறேன் என்று சொல்லி அவர் இன்றைக்கு கேட்ட கேள்விகள் மனிதநேயம் கொண்ட மக்களுடைய நெஞ்சத்தை பிழிகிற கேள்விகளாக மாறியிருக்கிறது. அல்லாஹு தாலா யாரையும் கைவிட மாட்டான். ஐநா கைவிட்டாலும் அல்லாஹு கைவிட மாட்டான் என்கிற பாரிய நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பிரார்த்தனையினூடாக அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்போம், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வழங்காமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு எட்ட முடியாது என்பதில் உறுதியாக ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகளே இருக்கின்றன என்கிற செய்திகளை நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் நீதி வழங்க போதுமானவன், பரக்கச் செய்ய போதுமானவன், அருள்களை பொழிய போதுமானவன். பாலஸ்தீன மக்களுக்கு அருள் கிடைக்க வேண்டும், அமைதி கிடைக்க வேண்டும், நிம்மதி கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்போமாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.